Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக aval payasam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் சூடானது இது கூட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடானது முந்திரி திராட்சை வறுத்தெடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது கூட நாம் ஒரு டம்ளர் வெள்ளை Aval சேர்த்துக்கலாம். வெள்ளை Aval சேர்த்து இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஃப்ரை பண்ணும்போது இதோட கலர் வந்து நல்லா மாறி வரும்.
போதுமா இந்த அளவுக்கு?
கலர் மாறிடுச்சு, நீங்களே பாருங்கள். மாறி வந்தது இது கூட காய்ச்சின பால் வந்து நான் ஒரு டம்ளர் அவலுக்கு 1.75 டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து நல்லா காய்ச்சி சேர்த்துக்கோங்க.
போதுமா?
சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க.
லைட்டாக சூடாகும்.
கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க.
ம்.
கொதித்தது இது கூட நான் வந்து ஒரு டம்ளர் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இடித்த வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விடுங்க. Aval வந்து பாலில் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது சூடான சுவையான aval payasam ரெடி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கரண்டியில் எடுத்து.
இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் மீண்டும் வேறு நல்ல ரெசிபியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.